திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் சிந்திக்க இருப்பது திருக்கடவூர் மயானம் என்ற திருத்தலத்தின் தல வரலாற்றினை. நாம் தொடர்ச்சியாக ஐந்தாம் திருமுறையில் உள்ள திருப்பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இது 38வது திருப்பதிகமாக ஐந்தாம் திருமுறையில் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பதிகத்திலே அப்பர் சுவாமிகள் திரு கடவூர் மயானத்தில் விற்றிருந்த அருள்புரியும் பெருமானை போற்றி பரவுகின்றார். அந்த பதிகத்தை நாம் வர இருக்கும் பதிவுகளில் சிந்திக்கலாம். அதற்கு முன்பாக அந்த தலத்தின் வரலாற்றினை தற்பொழுது சிந்திப்போம். இந்த திருக்கடவூர் மயானம் என்பது திருக்கடவூர் வீரட்டம் என்ற திருக்கோயிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இரண்டுமே மேற்கு பார்த்த கோயில்களாக இருக்கின்றன. இந்த இரண்டு கோயில்களிலுமே அம்பாளுக்கென்று தனி சந்நிதி இருக்கின்றது. அம்பாள் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இது காவேரி பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களிலே இது 48வது திருத்தலமாக அமைந்திருக்கின்றது. இங்கு இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கின்றார். இறைவியின் திருநாமம் மலர்குழல் மின்னம்மை என்பது. தீர்த்தம் காசி தீர்த்தம். இந்த காசி தீர்த்தத்திலிருந்து தான் திரு கடவூர் வீரட்டத்தில் வீற்றிருக்கும் அந்த பெருமானுக்கு அபிஷேக நீர் கொண்டு செல்லப்படுகின்றது. இங்கு 16 கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. யம வாதனையை கடப்பதற்கு உதவும் கோயில் என்பதால் இது திரு கடவூர் மயானம் என்று திருப்பெயர் பெற்றது. அதோடு இங்கு அதாவது ஒவ்வொரு சங்கார காலத்திலுமே பெருமான் திருமால் பிரம்மன் முதலிய உயிர்களை அழித்து மீண்டும் உற்பத்தி செய்வார். அப்படி செய்யும் பொழுது இந்த தலத்திலே பிரம்மதேவரை அழித்து நீராக்கினார். எனவே இது மயானம் என்று அழைக்கப்படுகிறது என்ற செய்தி கிடைக்கின்றது. அப்படி பிரம்மதேவரை அழித்து மீண்டும் அவரை படைத்து மீள் உற்பத்திக்காக பிரம்மதேவரை படைத்து அவருக்கு படைப்பின் ரகசியத்தையும் பெருமான் இந்த தலத்தில் உபதேசம் செய்தார் என்ற குறிப்பு கிடைக்கின்றது. எனவே பெருமானுடைய திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர் என்று அமைந்திருக்கின்றது. அப்படி பெருமான் பிரம்மதேவருக்கு அந்த படைப்பின் ரகசியத்தை உபதேசிக்கும் பொழுது இங்குள்ள விநாயகரும் கை கட்டி வாய்ப்பொத்தி கேட்டுக்கொண்டாராம். எனவே அவர் வயிறு ஒட்டிய நிலையில் காணப்படுகின்றார். அவருக்கு பிரணவ விநாயகர் என்ற திருநாமம் இருக்கின்றது. இங்கு சிங்காரவேலவர் தனி சந்நிதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். அதாவது தனி கோயில் இருக்கின்றது சிங்காரவேலவருக்கு என்று வள்ளி தேவசேனையுடன் அருள்பாலிக்கின்றார். இங்கு இறைவன் முருகப்பெருமான் வேலுடன் கூடவே வில் மற்றும் பாதக்குறள்கள், உத்ராட்ச மாலை ஆகியவற்றை அணிந்து காட்சி தருகின்றார். போருக்கு செல்லும் ஒரு தோற்றத்துடன் காட்சி தருகின்றார். இவருடைய அந்த திருக்கோயிலின் சந்நிதியிலேயே சண்டிகேஸ்வரர் இருக்கின்றார். அவருக்கு குஹா சண்டீஸ்வரர் என்ற திருநாமம் இருக்கின்றது. நமது தேவார பதிகங்கள் 4 மயானங்கள் பற்றி குறிப்பிடும். அதில் ஒன்று இந்த திருக்கடவூர் மயானம், மற்றொன்று நாளூர் மயானம், மூன்றாவது கச்சி மயானம், நான்காவது காசி மயானம் என்பன. இவற்றில் கடவூர் மயானமும் நாளூர் மயானமும் பாடல் பெற்ற ஸ்தலங்களாக இருக்கின்றன. கச்சி மயானமும் காசி மயானமும் வைப்பு தலங்களாக இருக்கின்றன.
இப்பொழுது இந்த ஊரினை திரு மெய்ஞானம் என்று அழைக்கின்றார்கள். இங்கு மூவர் முதலிகளும் பாடல்கள் அருளி செய்திருக்கின்றார்கள். அவர்களின் பதிகங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. திருஞான சம்பந்த சுவாமிகள் ஒரு பதிகமும், அப்பர் சுவாமிகள் ஒரு பதிகமும், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பதிகமுமாக அருளி செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக இந்த திருக்கடவூர் மயானம் அமைந்திருக்கின்றது. இந்த கடவூர் மயானத்தின் திருப்பதிகத்தினை இனி வர இருக்கும் பதிவுகளில் சிந்திக்கலாம் என்று கூறி இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.